Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். சூரியன் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு மாறக்கூடிய அடிப்படையில் தமிழ் மாதமானது கணக்கிடப்படும். தமிழ் மாதங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப முக்கியமான மாதமாக இருக்குது. தமிழ் மாதம் மொத்தம் 12 இருக்குது. இதில் ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒவ்வொரு பெயர் வரும். அந்த பெயருக்கேற்ப அந்த மாதம் சிறப்பானதாக இருக்கும். அந்த வகையில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் சூரியன் மாறும்போது மாற்றமானது ஏற்படும். சில டைம் அதிர்ஷ்டமாக இருக்கும், சில டைம் ஆபத்தாக இருக்கும். அதிர்ஷ்டமோ ஆபத்தோ நம்ம ராசிக்கு அந்த மாதம் பிறந்ததுக்கு பின்னாடி என்ன நடக்கும் அப்படிங்கிறது தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயனடையணும். அதுக்காக டெய்லியும் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் மாத ராசி பலனை ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் வரக்கூடிய புதிய தமிழ் மாதத்துக்கான ராசி பலனை ஷேர் பண்ணுறேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் எந்த ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன்னா, ரிஷப ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோவை ரிஷப ராசிக்காரங்க யார் பார்த்துட்டு இருந்தாலும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ உங்கள் ராசிக்கு இந்த புதிய தமிழ் மாதத்தில் என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஸோ வரக்கூடிய மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்குமா இல்லையா என்பதை தெளிவாக தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்துக்குங்க. சரி வாங்க, என்ன மாதம் பிறக்க போகுது அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம். ஸோ தமிழ் மாதத்தில் நான்காவதாக வரக்கூடிய மாதம் தாங்க ஆடி மாதம். இருக்கிறதுலே ரொம்ப தெய்வீகமான சக்தி வாய்ந்த மாதம் என்றுனா அது இந்த ஆடி மாதத்தை சொல்லலாம். ஸோ ஆடி மாதம் பெண்களுக்கு ரொம்ப கொண்டாட்டமான மாதம். இந்த மாதத்தில் திருவிழாக்கள்லாம் எல்லா ஊர்கள்லையுமே நடைபெறும். ஸோ ஆடி மாதம் வந்தாவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு புத்துணர்ச்சி ஏற்படும். அதற்கு காரணமே தெய்வீகமான மாதங்கிறதுனால தான். இந்த ஆடி மாதத்திலுடைய ராசி பலனை தான் நாம் இப்போ இந்த வீடியோவில் ரிஷப ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். ரிஷப ராசிக்காரங்க உங்களுக்கு ஆடி மாதம் கஷ்டம் விலகுமா, அதிர்ஷ்டம் கூடுமா போன்ற நிறைய முக்கியமான தாள்களை உங்கள் ராசிக்கு சொல்ல போகிறேன். ஸோ என்னென்ன தாள்கள் சொல்கிறேன் அப்படிங்கிறத வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. வாங்க, ஆடி மாத பலனை 2024க்கானதை ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த வீடியோவில் இப்போ நாம் அதிரடியாக பார்க்கலாம். சூரிய பகவான் வந்து கரெக்டாக ஜூலை 17ஆம் தேதி அன்னைக்கு மிதுனத்திலிருந்து சந்திரனின் ராசியான கடக ராசிக்குள்ள பயிற்சியாக இருக்கிறாரு. இப்படி பயிற்சியாகக்கூடிய இந்த ஒரு இதை வந்து ஆடி மாதம் என்று அழைக்கப்படும். இந்த ஆடி மாதத்தில் எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்ட பலன் கிடைக்கும், சூரிய பகவானுடைய பார்வை பெற இருக்கக்கூடிய ராசிக்காரங்க யார் என்பதை எல்லாமே ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்காக டெய்லி ஷேர் பண்ண போகிறேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் ரிஷப ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். பொதுவாகவே இறை வழிபாடு, விவசாயத்திற்கான தொடக்கம், கோயில் விழாக்கள் என பல சிறப்புகள் நிறைந்தது தான் இந்த ஆடி மாதம். சூரிய பகவான் மிதுனத்திலிருந்து சந்திர பகவான் ஆட்சி செய்யக்கூடிய கடக ராசியில நுழைய போகக்கூடிய இந்த அற்புதமான மாதம் ரொம்ப சிறந்த மாதமாக கருதப்படுது.
இதனால் மேசம் முதல் மீன வரை இருக்கக்கூடிய எல்லா ராசிக்காரங்களுக்குமே மங்களகரமான பலன்கள் வந்து கிடைக்கும். அடுத்த ஒரு மாத காலத்துக்கு செல்வம், மரியாதை, செயல்களில் வெற்றி இந்த மாதிரி நிறைய அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்கள் ராசிக்கு அதிகரிக்க வாய்ப்பு இருக்கா இல்லையா என்பதை தான் நாம் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ரிஷப ராசிக்காரங்க நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு தைரியஸ்தானத்தில் சூரிய பகவானுடைய பயிற்சி இந்த ஆடி மாதம் நடக்க இருக்கு. தைரியஸ்தானத்தில் சூரிய பகவானுடைய பயிற்சி நடக்க இருக்கு. இதன் காரணமாக இந்த ஆடி மாதத்தில் உங்களுடைய எந்த ஒரு வேலையிலையும் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அதாவது நீங்கள் சின்னதாக வீட்டில் ஏதாவது ஆல்டர் பண்ணணும்னு ஒரு வேலையை கை வச்சிங்கன்னா அந்த வேலை சக்ஸஸ் ஆகும். இல்லை உங்கள் வேலையில் ஒரு ப்ராஜெக்டை புதுசாக இது பண்ணி அதை லான்ச் பண்ணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த வேலை சக்ஸஸ் ஆகும். இப்படி எந்த வேலை நீங்கள் வந்து ஆடி மாதம் செய்தாலும் அந்த வேலை உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய மாதம் தான் ஆடி மாதம். அது மட்டும் இல்லாமல் தொழில் சார்ந்து உங்கள் வாழ்க்கையில் புதிய சாதனைகளை படைக்கலாம். தொழிலில் நீங்கள் இதுவரைக்கும் நிறைய முயற்சி செய்து நீங்கள் தோத்துட்டே வந்திருப்பீங்க. இப்படி தோத்துட்டு வந்த உங்களுடைய வாழ்க்கையில் இப்போ ஒரு வசந்த காலம் வீச போகுது. அதான் இந்த ஆடி மாதம். இந்த ஆடி மாதத்தில் அந்த காலத்தினால தொழில் சார்ந்து உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்குன்னு ஒரு அடையாளத்தை கொண்டு வந்து சாதனையை வந்து படைக்க போகிறீங்க. அப்புறம் உங்களுடைய வருமானத்தை பற்றி சொல்லணும்னா இந்த ஆடி மாதம் பயங்கரமாக அதிகரிக்கும். நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு வருமானம் உங்கள் கைகளில் கொட்டி இருக்கும். இந்த டைம் சேமிப்பில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அக்கறை காட்டணும். சேமிப்பில் அக்கறை காட்டினீங்கன்னா ஃப்யூச்சர் கொஞ்சம் உங்களுக்கு நல்ல முறையில் இருக்கும். அப்புறம் குடும்பத்தோடு சுற்றுலா செல்ல வாய்ப்பு இருக்குது. ஆடி மாதம் அந்த மாதிரி வாய்ப்பு கிடைக்கும்போது கண்டிப்பாக அந்த வாய்ப்பை பயன்படுத்தி சுற்றுலா வந்து செல்லுங்க. ஏன்னா சுற்றுலா செல்லும் போது தான் ஒருவருக்கொருவர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்கள் குடும்பத்தில் புரிஞ்சிக்க முடியும். ஸோ அப்படி புரிஞ்சிக்கக்கூடிய இந்த ஒரு இதை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இதுக்கு முன்னாடி நீங்கள் சுற்றுலா போனீங்கன்னா கூட இந்த மாதிரி உங்களுக்கு சான்ஸ் கிடைக்காது. ஆனால் இப்போ நீங்கள் போனீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு சூரியன் சாதகமாக இருக்கிறதுனால சான்ஸ் கிடைக்கும். அதனால் இந்த ஆடி மாதத்தை ரிஷப ராசிக்காரங்க சுற்றுலா செல்வதற்கு விட்டுறாதீங்க. கண்டிப்பாக வந்து சுற்றுலா வந்து செல்லுங்க. அதாவது சுற்றுலா செல்லாமல் விட்டுறாதீங்கிறத சொல்கிறேன். ஸோ இந்த மாதம் உங்களுக்கு கிரகநிலைகள் ஆராய்ந்து பார்க்கும்போது மாத தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் வந்து ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்தில் விரையாதிபதி செவ்வாயோடு இணைந்து சஞ்சாரம் வந்து செய்வார். மேலும் தொழிற்ஸ்தானத்தில் வக்ரமாக சஞ்சரிக்கக்கூடிய சனியை வந்து பார்க்கிறாரு. எனவே தடைகளும் தாமதங்களும் உங்களுக்கு அதிகரிக்கும். ஆரோக்கிய தொல்லைகளும் அடிக்கடி வந்து அலைமோதும். அவ்வப்போது நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய ஆலய வழிபாடு நன்மைக்கு வழிவகுக்கும். குருவுடைய பார்வை உங்கள் ராசியின் மீது பதிகிறதுனால காரியங்களை கடைசி நேரத்தில் கைகூடும். ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் ஏற்ற இறக்கமான இதுவும் இருக்குது அப்படின்னு உங்களுக்கு எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கு.
நவக்கிரகங்கள்லேயே சுபக்கிரகம் என்று சொல்லப்படக்கூடிய குரு பகவான் அவர் உங்கள் ராசிநாதன் சுக்கிரனுக்கு பகை கிரகமாக இந்த ஆடி மாதம் கருதப்படுறாரு. அந்த குரு உங்கள் ராசிக்கு 12வது இடத்துல ராகுவோடு இணைந்து சஞ்சாரம் செய்கிறாரு. அவரது பார்வைக்கு பலன் உண்டு என்பதனால அந்த அடிப்படையில் சில குருவுடைய நல்ல பலன்கள் உங்களுக்கு இந்த ஆடி மாதம் ஏற்படலாம். குருவுடைய பார்வை 4, 6, 8 ஆகிய இடங்களில் பதியுது. எனவே தாய்வழி ஆதரவு உங்களுக்கு இந்த ஆடி மாதம் கிடைக்கும். உறவினர்களிடையே ஏற்பட்ட மனக்கசப்பு உங்களுக்கு மாறும். வாடகை கட்டிடத்தில் நடைபெற்ற தொழிலை சொந்த கட்டிடத்திற்கு மாற்றலாமா என்று நீங்கள் சிந்திப்பீங்க. அந்த மாதிரிலாம் இந்த ஆடி மாதம் பாசிட்டிவாக இருக்கும். தொழிலை விரிவு செய்ய எடுக்கக்கூடிய முயற்சிக்கு கேட்ட இடத்துல தொகை கிடைக்கும். அதனால் தாராளமாக தொழிலை விரிவு செய்ய நீங்கள் இது பண்ணலாம். அதே போல் குருவுடைய பார்வை ரேகஸ்தானத்தில் பதிகிறதுனால ஆரோக்கிய தொல்லையெல்லாம் உங்களுக்கு அகலும். ரண சிகிச்சை செய்ய வேண்டும் என்ற நிலை மாறி சாதாரண சிகிச்சையிலே நோய் உங்களுக்கு குணமாகும். ராகுவோடு குரு இணையிறதுனால இந்த ஆடி மாதம் பயணங்கள் அதிகரிக்கும். தூர தேசத்திலிருந்து கூட அழைப்புகள் வரலாம். கேதுவின் மீது குருவுடைய பார்வை பதிகிறதுனால ஆன்மீக நாட்டம் உங்களுக்கு ஆடி மாதம் அதிகரிக்கும். அஷ்டமஸ்தானத்தில் குரு பார்வை பதிகிறதுனால இழப்புகளை ஈடு செய்ய புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து சேரும். விலகி இருந்த சொந்தங்கள் மீண்டும் உங்ககிட்ட வருவாங்க. பழைய தொழிலை கொடுத்து விட்டு புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சியில் ஆர்வம் காட்டினீங்கன்னா அந்த ஆர்வம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். இடமாற்றம், ஊர் மாற்றம், உத்தியோக மாற்றம் போன்றவை அவங்கவுங்க வாழ்க்கைக்கு தரத்திற்கு ஏற்ற விதம் இந்த ஆடி மாதம் உங்கள் ராசினருக்கு அமையும். வரக்கூடிய மாற்றங்கள் வளர்ச்சி தரக்கூடியதாக ஆடி மாதம் இருக்கும். அதனால் மாற்றங்கள் வருவதை ஏற்றுக்கொள்ளுங்க. ஆடி 7ஆம் தேதி சிம்ம ராசிக்கு புதன் வராரு. உங்கள் ராசிக்கு 2, 5 இடங்களுக்கு அதிபதியாகனவர் புதன். அவர் சுகஸ்தானத்தில் வருவது நன்மைதான். புத சுக்கிர யோகம் உங்களுக்கு செயல்படும். அதாவது புத சுக்கிர யோகம் உங்களுக்கு இந்த ஆடி மாதம் செயல்படும். இந்த நேரத்தில் சுக்கிரன் மீது குருவுடைய பார்வையும் பதிகிறதுனால இந்த ஆடி மாத காலம் ஒரு இனிமையாக உங்களுக்கு மாறும். பிள்ளைகளுடைய எண்ணங்களை பூர்த்தி செய்வீங்க. மதிப்பு மரியாதை உங்களுக்கு உயரும். தொழிலில் வெற்றி நடை போடுவீங்க. உத்தியோகத்தில் மேலதிகாரிகளுடைய ஆதரவு மூலிமா உங்களுக்கு திருப்தி ஏற்படும். பிள்ளைகளுக்கு கூட வேலை கிடைத்து உதிரி வருமானங்கள் உங்களுக்கு வந்து சேரும். பொது வாழ்வில் கூட உங்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும். வியாபார தொழில் செய்யக்கூடிய உங்களுக்கு சாதகமான நேரமாக இருக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உழைப்புக்கேற்ற பலன் கிடைப்பது இந்த டைம் ஈஸியாக இருக்கும். கலைஞர்களுக்கு கூட நல்ல வாய்ப்புகள் கை நழுவி போகாமல் கிடைக்கும். மாணவர்களுக்கு மறதி சரியாகி கிரகிப்பு திறன் கொஞ்சம் அதிகமாகும். பெண்கள் உங்களுடைய நெருங்கிய உறவினர்களோடு வாக்குவாதம் ஏற்பட்டிருந்த அந்த நிலையெல்லாம் மாறி நெருங்கிய உறவினர்களோடு ஒன்றுக்குள்ள ஒன்றா இருக்க முடியும். மொத்தத்தில் இந்த ஆடி மாதம் ஒரு பவர்ஃபுல் மாதமாக உங்கள் ராசிக்கு இருக்கும். ஸோ உங்கள் ராசிக்கு ஆடி மாத பலன் என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப நடந்து பலனடைங்க.
அதாவது எக்ஸ்பிளைன் பண்ண பலனை ரிஷப ராசிக்காரங்க நீங்கள் இந்த வீடியோவில் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப நடந்து பலனடைங்க. இந்த பலனை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் உங்களை போல் ரிஷப ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான தாள்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.